வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நேற்று நீயா நானால தங்கிலீஷ் லாங்குவேஜ் ஆர் லாஸ் அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்து தான் பேசியிருக்காங்க. அதை பார்த்த நம்ம தம்பிங்கெல்லாம் தந்தை பெரியாரை திட்டி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் தெரியுமா? தங்கிலீஷில் பேசுறீங்கோ, தமிழ் கூட ஆங்கிலத்தை கலந்து பேசுறீங்கோ, பிடிக்காது. எனக்கும் பிடிக்காது, சீமானுக்கும் பிடிக்காது. ஒன்றா தமிழில் பேசு, இல்லைன்னா ஆங்கிலத்தில் பேசு. அதனால தான் பெரியார் ஆங்கிலத்திலே பேச சொன்னார். அப்போ நம்ம ஆளுங்களுக்கு புரியல, இப்போ தான் எல்லாம் புரிஞ்சு வந்திருக்கோம். தங்கிலீஷ் என்பது தமிழை ஆங்கிலத்தில் பேசுறது, அதுக்கு பேர் தங்கிலீஷாமா. அதனால இந்த மொழி செதைந்து போயிடும். அதில் ஒரு அக்கா ரொம்ப உருக்கமாக கேட்டிருக்காங்க, ஒரு ஜென்ரேஷனுக்கு மட்டும் தமிழ் படிக்க முடியாமல் போயிருச்சுன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு.
அப்போ ஒரு ஜென்ரேஷனே தமிழ் படிக்க தெரியாத ஜென்ரேஷன், அதனால தான் நான் தங்கிலீஷ்ல எழுதுறேன் அப்படின்னு சொல்லி.
ஆமாக்கா, ஒரு ஜென்ரேஷன் தமிழ் படிக்காமலே போயிருச்சுன்னு எவ்வளவு வருத்தப்படுறீங்க. தமிழ் கூட இங்கிலீஷ் கலந்து தங்கிலீஷ் வந்துருச்சுன்னா என்னங்க பிரச்சனை? எனக்கு தமிழ் அழிஞ்சு போகணுன்னு தான் தோணுது. உடனே நீ மலையாளத்துக்காரி தமிழ் அழியணும்னு பேசுறேன்னு வந்துடாதீங்க. தமிழே அழியட்டும்னு சொல்றேன்னா அதுல இருந்து வந்த மலையாளம் இருந்த இடம் தெரியாம போகணும்னு சொல்றேன். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லட்டா, இந்திய மொழிகளே இல்லாம போறது நல்லதுன்னு சொல்றேன். தமிழ் கூட இங்கிலீஷ் கலந்ததுனால ஒரு ஜென்ரேஷன்ல தமிழ் படிக்க முடியல, அதுதானே உங்களோட குற்றச்சாட்டு. திடுதிப்புன்னு இவ்வளோ நாள் இல்லாம இப்ப எப்படிங்க உங்களுக்கெல்லாம் தமிழ் மேல இவ்வளவு ஆர்வம் வந்துச்சு? ஒரு 1500 வருஷமா தமிழ்ல பேசிட்டு இருந்த எல்லாத்துக்கும் தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருக்கும்னு கூட தெரியாம இருந்தாங்க, அது தெரியுமா? அன்னைக்கு நடந்த அந்த கலப்புக்கு பேரு தமிழ்ஸ்கிருதம். தமிழும் சமஸ்கிருதமும் சேர்ந்து தமஸ்கிருதம் வந்தப்ப யாருக்குமே வருத்தம் இல்ல, ஒரு ஆளுமே பொங்கலைங்க. அன்னைக்கு இந்த மாதிரி நீ நானா போட்டு யாராவது பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த கம்பன் ஒரு பையன் இருக்கானே, அவன் ஏதாவது வருத்தப்பட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும், ஆனா அந்த கட்டுத்தறியில வேலை பார்த்தவனுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது. கம்பன் வீட்டு கட்டுத்தறி. சேக்கிழார் எழுதின பெரிய புராணம் எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா எதுல எழுதுனாங்கன்னு தெரியாது. எழுத்தணியா பேனாவா ஓலைச்சுவடியா அப்படி கேட்க வரல, தமிழ் ஸ்கிரிப்ட்ல எது எழுதுனாங்கன்னு தெரியாது. தமிழ் பேச்சு வழக்கில் மட்டும்தான் தமிழ் மொழி எங்களுக்கு இருந்துச்சே தவிர எழுத்து வழக்குலையோ படிப்பு வழக்குலையோ வாசிப்பு வழக்குலையோ நாங்கள் அதை பயன்படுத்தவே இல்லை. நாங்கன்னு சொன்னது சோகால்டு சூத்திரர்கள். சூத்திரர்கள்னா யாருன்னு உங்களுக்கு தெரியல? கரெக்டாக சொல்லிட்டா. தங்கிலீஷில் பேசுகிறப்போ எந்த தமிழனுக்கெல்லாம் கோவம் வந்துச்சோ அவன்லாம் சூத்திரன். ஏன்னா அவனுக்கு சமஸ்கிருதம் மேலே கோவமே வரலையே. தமிழ் கூட சான்ஸ்கிரிட் கலந்து பேசும்போது அவனுக்கு அது ஸ்டைலாக இருந்துச்சு. ரசிகன், அவன் எல்லாத்தையும் ரசிப்பான். இருதயம், தஸ்தாவேஜ்கள். கிட்டத்தட்ட சமஸ்கிருதத்துடைய பல வார்த்தைகளை இன்னும் நம்ம தமிழ்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிறோம். மார்னிங்கே நாங்கள் எந்திரிச்சதும் சாதம் தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். அதுவும் தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதையெல்லாம் இப்போவும் பெருமையால பேசிட்டு இருக்கோம். அதை பத்தி ஏன் நீங்க யாரும் கேட்கவே இல்லை? தங்கிலீஷ்ல ஏன் பேசுறீங்கோ, தமிழை கெடுக்குறீங்கோ? ஆனா சமஸ்கிருதம் பேசுறது இவாளுக்கெல்லாம் பெருமை. சாதம்னு சொன்னாதான் அது புனிதம், சோறுன்னு சொன்னா அது அன்டீசென்ட். இதெல்லாம் பேசும்போது யாருக்கும் கோபமும் வரல, யாரும் பொங்கவும் இல்லையே. எனக்கு சமஸ்கிருதத்தை விட தங்கிலீஷ் ஏன் தெரியுமா பிடிச்சிருக்கு? தமிழ் இருக்குல்ல, என்னுடைய தாய்மொழியா இருந்திருக்க வேண்டிய தமிழ் இருக்குல்ல, சமஸ்கிருதம் கூட அந்த தமிழ் 60% மெர்ஜ் ஆனதுனால சமஸ்கிருதம்னு சொல்ல முடியாம போய் மலையாளம் சொல்லிட்டாங்க. தமிழ் கூட இன்னொரு மொழி கலந்து வேற மொழியா மாறினப்போ உங்களுக்கு அது கோவமே வரல. அது கூட 55%, அதாவது நம்ம தமிழ் கூட 55% கலந்துட்டா அது தெலுங்காமா. தமிழ் பேசிட்டு இருந்ததுல பெரும்பான்மையான மக்கள் டக்குன்னு தெலுங்காயிட்டாங்க. அட அங்க சமஸ்கிருதம்னு கூட யூஸ் பண்ணலங்க, தெலுங்குன்னு மாத்திட்டாங்க. இப்படி கன்னடம், துளு, தமிழே உன் உதிரத்தை உதிர்த்த மற்ற மொழிகள் எல்லாம் உதிர்ந்து போனதுக்கு காரணம் சமஸ்கிருதம். இது சமஸ்கிருதமாவே இருந்திருக்கலாம். சரி போகட்டும். எனக்கு ஏன் சமஸ்கிருதம் மேல இவ்வளவு கோவம் வருது தெரியுமா? தமிழோடு சமஸ்கிருதம் கலந்ததுக்கு அப்புறம் இல்ல, முதல்ல தமிழை பத்தி பேசுவோம், அப்புறம் சமஸ்கிருதத்துக்கு வருவோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது தமிழ். எல்லாம் என் ஊரு தான், எல்லா ஊர்ல இருக்கிற எல்லாரும் எனக்கு சொந்தக்காரங்க தான், எல்லாம் ஒரு தாய் மக்கள், நோ டீவியேஷன்ஸ். இப்படி எல்லாரும் ஒன்னா இருக்கிறப்ப ஏதாவது பிரச்சனை வந்தா அப்படின்னு ஒரு கேள்வி வருமா? அப்பதான் இந்த தமிழ் சொல்லி கொடுத்துச்சு, தீதும் நன்றும், அதாவது நல்லதும் கெட்டதும் பிறர் தர வாரா, இன்னொருத்தன் கொடுத்து வர போறது இல்ல, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்க போகுது. ஸோ எல்லாரும் ஒற்றுமையா இருங்க, எல்லாரும் சமம்னு நினைச்சு இருங்க அப்படின்னு. சமங்கிற வார்த்தை இப்போ யூஸ் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருங்கன்னு சொல்லுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, என்னடா எல்லாரும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, பிச்சு போடுவேன் பிச்சு இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு, பிறப்புக்கும், எப்படி பிறப்புக்கும் வேற்றுமை இல்லை, வேற்றுமை இல்லை, எனக்கு உனக்கு மட்டும் இல்ல எல்லா உயிர்களுக்கும், அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், செய்யற தொழில் அடிப்படையில கூட இருந்துட்டு போட்டோம், வேற்றுமை கிடையவே கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பௌவா செய்தொழில் வேற்றுமையான். அது வரைக்கும் தமிழ் அப்படியே செம்மையா போய்கிட்டு இருந்தது தமிழர்களுடைய வாழ்க்கை. மலையாளம்னா என்னன்னு அதெல்லாம் புதுசா கண்டுபிடிச்ச வார்த்தை இல்ல, தெரியவே தெரியாது அவங்களுக்கெல்லாம். அப்பதான் சமஸ்கிருதம் வந்து தமிழின் மேல் கலந்துச்சு. அப்ப எல்லாத்துக்கும் பெருமையா தான் இருந்திருக்கு, நாங்க சமஸ்கிருதம் பேசுறோம் சமஸ்கிருதம் பேசுறோம்னு. பிறப்புக்கும் சிறப்பொவ்வான்னு சொல்ற தமிழ்ல பிறப்பினாலே சிறப்புன்னு சொல்றதுதான் சமஸ்கிருதம். By birth itself we are proud Brahmins. பிறப்பினாலேயே சிறப்பு கிடைச்சது சமஸ்கிருதத்தினாலதான். அந்த சமஸ்கிருதத்துக்கு எதிரா எதுவுமே பேசாத நம்ம தமிழர்கள் இந்த 10 பேர் அந்த மேடை மேல ஏறி உட்காந்துட்டு, அதுவும் மகுடேஸ்வரன் சார் பேசுனதெல்லாம் ஐயோ அதை அப்படியே எடுத்து கண்ணில் ஒத்துனுட்டேன் சார், சேமமா சொன்னேன் நேக்கு புரியுற மாதிரி. எங்க வீட்டுல இருக்கிறதுலயே பழைய பொருள் எதுன்னு கேட்டேன். சேருன்னா பீரோன்னு சொன்னா, ஃபேனுன்னு சொன்னா, வால் கிளாக்குன்னு சொன்னா, அதெல்லாம் கிடையாது, Basha, Mathura Basha is your oldest thing in your home அப்படின்னு சொன்னார். ஆட இருந்துச்சுங்க ஐயா, வள்ளுவன் காலத்தில் ஔவையார் காலத்தில் எங்கள் பாட்டி தாத்தா எல்லாருமே எழுதி படிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆமாங்க ஐயா, கொல்ல பேர் படிக்கிறவங்களா இருந்திருப்பாங்க. அப்புறம் எதுக்கு வள்ளுவரும் ஔவையாரும் எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க? அப்ப எல்லாரும் படிச்சுக்கிட்டு தானே இருந்திருப்பாங்க. பிறப்புனாலே சிறப்பு இல்லைன்னு சொன்னாங்க ஐயா. அதுக்கப்புறம் தான் தமிழ் கூட சமஸ்கிருதம் கலந்துச்சுயா. அது மட்டும் மகுடேஸ்வரன் ஐயாவோட பிரெயினுக்குள்ள போகவே இல்லை. வள்ளுவன் எழுதுனது பிற்காலத்துல இருக்கிற ஒருத்தனுக்குமே தெரியாது. எல்லிஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் திருக்குறளே நமக்கு தெரியுது. அப்புறம் லார்டு மெக்கலே வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த திருக்குறளை நாம படிக்க ஆரம்பிச்சோம். என்னங்க ஐயா, நடுவுல கொஞ்சம் பக்கம் இல்லை, கொள்ள பக்கத்தையுமே காணமே. அந்த தமிழையும் நம்ம தூய தமிழ்ல படிக்கலைங்கய்யா, சமஸ்கிருதத்துல, அத சமஸ்கிருதத்துல தான் படிச்சுட்டு இருக்கோம். அதனால தாங்க ஐயா தமிழ் பேசிட்டு இருக்கிற என்னால இன்னொரு தமிழ் பேசிட்டு இருக்கிறவங்க நிக்கிற கோவிலுக்குள்ள போக முடியல. மேல் பாதி வேற கீழ் பாதி வேறன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சமஸ்கிருதம் தமிழோடு கலந்து எங்களை எல்லாத்தையும் பிரிச்சு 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 வச்சதுங்க ஐயா. குடல் தனியா, ஈரல் தனியா, தலை தனியா, உடம்பு தனியான்னு பிரிச்சு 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 வச்சது தங்கிலீஷுங்க ஐயா. இன்னைக்கு இருக்கிற எல்லாரும் பேசுறோம். எனக்கு எந்த ரா போடணும்னு தெரியல, ஆர் போட்டுட்டா போதும், எல் ஏ போட்டா எல்லா லாவும் அதுக்குள்ள அடங்கிருங்க ஐயா. சில நேரங்கள்ல வேற வழி இல்லாம ZH சேர்த்து போட வேண்டியதா இருக்கு. சமஸ்கிருதத்தை விட எங்களுக்கு தங்கிலீஷ் சுயமரியாதையை கொடுத்துருக்கு, நாங்க அதை பயன்படுத்திட்டு போறோம். தங்கிலீஷ் இன்றைய வாழ்க்கைக்கு அடிப்படையான மொழி. அப்புறம் தமிழை வாழ வச்சே தீருவேன்னு உட்கார்ந்துருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்க தமிழ் வாழணும் அப்படின்னா தமிழ் பேசுறவங்க வாழணும். பாத்துக்கங்க, நானே மலையாளி ஆயிட்டேன். அன்பார்ச்சுனேட்லி நான் தமிழ்நாட்டில் பிறந்ததுனால எனக்கு தமிழில் தான் எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரியும். மலையாளம் சம்சாரிக்கான் மாத்திரம், எழுதானோ வாய்க்கானோ அறையில்லை. ஆனா தமிழ் எனக்கு to read, to write, to speak தெரியும். சமஸ்கிருதம் நம்மள சாதி சாதியா கூறு போட்டு வச்சிருக்கு. பிறப்புக்கும் எழுதிய அந்த தமிழ்ல சாதி இல்ல, ஜாதி இருக்கிறது தமிழ் இல்ல, அது சமஸ்கிருதமா மாறிடுச்சு. இப்ப அந்த சாதி எங்களுக்கு வேண்டான்னு சொன்னா இது தங்கிலீஷா தான் மாறும். இந்த தங்கிலீஷ் எல்லாத்துக்கும் போய் சேரணும். முடிஞ்சா இங்கிலீஷே போய் சேரட்டும். ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? 1500 வருஷமா தமிழ் மக்கள் எழுதாத அந்த தமிழ் இன்னைக்கு மீட்டுருவாயிருக்குல்ல நம்ம கிட்ட. தமிழ் மொழி எப்படியும் எப்படியாவது வாழ்ந்துரும். ஆனா தமிழர்கள் வாழறோமா? அதுதான் இங்க கேள்வி. சுயமரியாதைக்காக நான் தங்கிலீஷ் பேசுனேன்னா இந்த தமிழரோட சுயமரியாதை காக்கப்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா இந்த தமிழர் வாழ்வான், தமிழ் வாழ்ந்துகிட்டே இருக்கும். நம்ம போராட வேண்டியது சமஸ்கிருதத்தை எதிர்த்து தானே தவிர சுயமரியாதையை கொடுக்கிற தங்கிலீஷை எதிர்த்து கிடையாது. ஏன் தங்கிலீஷ் நம்மளோட வாழ்வோட இந்த அளவுக்கு இணைஞ்சிருக்குன்னா, இன்னைக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற எல்லா பொருட்களோட பேருமே இங்கிலீஷ்ல தான் இருக்கு. Because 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 is a conjunction. அப்படின்னா தமிழை எதையும் கண்டுபிடிக்கலன்னு அர்த்தம். நம்ம வாழ்வுல பயன்படுத்துற அன்றாட பொருட்கள் எல்லாமே வெளியிலிருந்து வந்தது தான். நான் பயன்படுத்துகிற கோட்ல இருந்து காலில் போடுற செப்பல் வரைக்கும் அங்கேருந்து வந்தது தான். Camera, light, system, phone, telephone எல்லாமே அங்கேருந்து வந்தது தான். இன்னும் தமிழில் மாறாமல் இருக்கிறது ஒன்று இருக்கு தெரியுமா? செவ்வாதோஷம். கட்டோ கட்டோ. அது கூட கம்ப்யூட்டருக்குள்ளே போனால் செவ்வாதோஷம் செவ்வாதோஷமாவே இருக்கு. இந்த செவ்வாதோஷம் தங்கிலீஷில் மாறிடும், ஆனால் சமஸ்கிருதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால நமக்கு தங்கிலீஷ், இங்கிலீஷ், தமிழ் எல்லாத்தையும் கலந்து எதில் சுயமரியாதை இருக்கோ அதை பேசி சுயமரியாதையோட வாழ்வோம், சுயமரியாதையோட பேசுவோம். பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.